தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு? அது இருதுருவ அரசியலா இருக்கா, இல்ல பலமுனை போட்டியில் சித்தாந்தம் அந்த முரணோடு களம் மாறி இருக்கிறதா அப்படின்லாம் தான் நம்ம பேச போறோம்.
ரகளைகள் பண்ணணும், சில பல சிதறங்கள் நடக்கணும். அடியப்பா அடியப்பா அடியப்பா.
பிஞ்ச தலையன் ரொம்ப கெஞ்சிரான், அடிப்போமே.
என்னம்மா?
அடிக்கலாம் அடிக்கலாம் அடிக்கலாம்.
இயக்க பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள், வணக்கம்.
ஆமா, பணம் கொடுத்தா இவன் பசுமாட்டை கூட பண்ணின்னு விப்பானே, இவன் கூட போய் பழகிட்டு இருக்கிற.
ஐயா, நீ அவ்வளவு மோசமானவனா? தள்ளி நில்ற.
திமுகவில் இருந்து மருத்துவர் திருமிகு யாழினி அவர்கள், வணக்கம் மேடம்.
பல் டாக்டர்.
பல்ல புடுங்கிறதுக்கு டாக்டர் வேற. பல்ல புடுங்கிறவன் சொல்லு. எத்தனை பேர் பல்ல புடுங்கி சம்பாரிச்சிருப்பீங்க? இன்னைக்கு ஓ பல்ல புடுங்குறேன் பார்.
ராசா, என்ன இப்போ ஒண்ணு கிட்ட போலடா. இது கராத்த விஷயம். ஒவ்வொரு மிதியும் ஒவ்வொரு டைப்பா இருக்கும்டா. சொன்னா கேளு, வா அப்படி ஓடி போயிடலாம். ஐயோ, எல்லாம் தெரிஞ்சவனே எண்ணூறு வரைக்கும் போறாரு. ஒண்ணுமே தெரியாத நம்மால எங்க போப் போறான்னு தெரியல.
வெற்றியுடன் திரும்புகிறேன்.
உனக்கு முன்னால தெரியும் வருவியா வரமாட்டியான்னு.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு இடும்பவனம் கார்த்தி அவர்கள்.
ஆத்தி பொறுப்பை இவன்ட்ட ஒப்படைக்கிறாங்களே, இவன் பொறுப்பை காட்டுன்னு இருக்கிற பருப்பை பூரா எடுத்துருவான் ஐயா.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ரகளைகள் ஆரம்பம். பொம்பளைகளை தொடக்கூடாது, பொருள்களை விடக்கூடாது.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஒரு ஆளுநர் அத்துமீறி பேசுகிறார், அழிச்சாட்டியம் செய்கிறார். கேட்கிறேன், எதிர்கட்சி கேட்டதா? பொறுப்பு இருந்தால் கேட்டிருக்க வேண்டாமா?
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
ஆளுநர் அதை சொல்லுகிறார், ஆளுநர் இதை சொல்லுகிறார். அப்படி ஒரு ஆளுநர் கிட்ட தானே சார் சட்டை கிழிச்சு ஓடுவீங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைச்சு விடுன்னு சொல்லுவீங்க.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இன்னைக்கு ஏதாவது புதுசா நான் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது இவர்களுக்கு அரசியல் பண்ண எதுவும் இல்லைன்னா அங்கே பார் ஆளுநர், அதா பார் மத்திய அரசுமாங்க.
இந்த ஒன்ன தாங்க ஒன்பது வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
எதிர்கட்சியா யார் செயல்படுறாங்க?
அதிசயம் என்னவென்றால் ஆளுங்கட்சியாகவும் திமுகவே இருக்கிறது, எதிர்கட்சியாகவும் திமுகவே இருக்கிறது.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறடா அவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற கிகோலோ பையா.
மக்களை அடைச்சு வச்சு தேர்தலை சந்தித்த கட்சி திமுக.
நீ போய் பொண்ணு மூஞ்சில காரி துப்பு, நான் இவன் மூஞ்சில காரி துப்புறேன். சீக்கிரம் வா.
நீங்க எத்தனை கட்சி மாறீங்க? எத்தனை கட்சி மாறீங்க? ஏழு கட்சி மாறீங்க.
இதை பேசவே கூடாது.
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
பேச தகுதி இருக்கா உங்களுக்கு?
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு.
நீங்க மூணு கட்சி நாலு கட்சி அமமுக போனீங்க, அதிமுக போனீங்க.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
இந்த புல பொழைக்கிறதுக்கு எங்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா?
காசை கொட்டி மக்களை விட பேசி ஜனநாயகத்தை படுகொலை பண்ணி
போக மாட்டேன்.
இருந்த கையிலேயே கட்டுக்கிறேன்.
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
அமைதி அமைதி அமைதி.
பாருங்க, நடந்தது ஜனநாயக படுகொலை. அதையவே எக்ஸாம்பிளா காட்டுற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த அரங்கத்தினுடைய தரம் குறைந்து போயிடும்.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா.
ஈரோடு கிழக்குல திமுக என்ன பண்ணுச்சு? உழைக்கும் மக்களை பட்டிகளை அடைச்சு வச்சு ஒரு நாளைக்கு இவ்வளவு விலை பேசி.
கேளுங்க கேளுங்க. சோறு திங்க வேற என்ன கேக்குற? ஏண்டா ஏய்,
காசு கொடுக்கல. அப்ப வாக்கு காசு கொடுக்காம கருத்துக்களை விதைச்சு கோட்பாட்டை விதைச்சு வாங்க.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
லாட்டரி மாட்டிட்டா ஐநூத்தி ஒன்பது கோடியை வாங்கின கட்சி இந்த கட்சி. லாட்டரி மாட்டிட்டு வாங்கின கட்சி இந்த கட்சி.
ஏட்டையா பிச்சைக்காரகிட்டயுமா திருப்பி கொடுத்துருங்க.
இருந்தா தரமாட்டாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டயா? தூண்டி விடாத.
மாட்டி எடுத்து வாங்குனீங்க.
ஒத்துழைப்பு
எதுக்கு? மக்களை சுரண்டு பண்ண காசை அந்த பாவத்தை வாங்குனீங்க.
அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
சொல்லிக்கோ.
உங்க உங்க கட்சி தலைவர் தான் பல இடத்துல சொன்னாரு, இந்த கட்சிக்காக போய் பிச்சை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு. அவரே தான் இன்னைக்கு வந்து அவ்வளவு ஆடம்பரமான கார்ல இருக்காரு.
என்ன கொந்தளிச்சாதீங்க, என்ன பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்
இருக்காரு. ஒரு நிமிஷம் பேச விடுங்க, பேச விடுங்க.
பாடும் பாடி தொலையும்.
கேக்குறேன், ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன், ஒரு விஷயம் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு விஷயம் நான் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
எப்படி இருக்க தெரியுமா? சொல்லு. எப்படி இருக்க தெரியுமா? எப்படி இருக்க தெரியுமா?
நல்லா டைம் எடுத்து சொல்லு.
இப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் ஓட கொள்கை கோல்வல்கர் சொன்னது முஸ்லிம் வந்து எதிரி அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட பேச விட்டுட்டு அப்புறம் நீங்க பேசுங்க.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அங்க வளர்க்குறாங்க. அதுக்கும் நாம் தமிழர் கட்சியோட கொள்கைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரே வித்தியாசம், அங்க முஸ்லிம் இருக்கிறத இங்க தெலுங்கு, மலையாளி, கன்னட.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நமக்கு போகாம இருக்குது.
இன்னொரு கேள்விக்கு சேர்த்து சொல்லிடுறேன். விநாயகர் சதுர்த்தியை பள்ளிக்கூடத்துல கொண்டாடுன்னு அறிக்கை அனுப்பின கட்சி எந்த கட்சி?
எங்க போச்சு உன் ரூல்? எல்லாம் ஃபவுல்.
எந்த கட்சி?
நான் பேசி முடிக்க
உறுதிமொழி எடுக்கணும்னு சொன்ன கட்சி எந்த கட்சி? இதை சேர்த்து பதில் சொல்லுங்க, இதை சேர்த்து பதில் சொல்லுங்க.
விஜய், ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
இருங்க.
வந்து பேசுனா என்ன அர்த்தம்?
மாணவர்களை
ஒண்ணு இல்ல, சும்மா பேசிக்கிட்டு
விநாயகர் சதுர்த்தி உறுதிமொழி எடுக்க சொன்னது யார்? பாரதிய ஜனதா கூட சொன்னதில்லை. மாணவர்களை உறுதிமொழி எடுக்க சொன்னது.
போங்க சொல்ல, போங்க சொல்ல, போங்க.
அமைதி அமைதி, இருங்க இருங்க. ஒரு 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 விஷயம்.
உள்ள என்ன நடந்தது?
அது டவுட் கேட்டானுங்க, அதை கிளியர் பண்ணிட்டு வரேன்.
டவுட் கிளியர் பண்றப்போ சவுண்ட் ஏன் கேக்குது?
பாலாஜியை வந்து bjp வந்து கூட்டணியில போட்டுச்சு அப்படின்னு நாங்களும் அதுதான் சொல்றோம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அதுக்கு எதிர்த்து தான் தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான இந்த கொள்கை கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் நினைச்சு நிற்கும், ஜெயிக்கும்.
தியாகி செந்தில் பாலாஜியை பத்தி பேசினாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தியாகி செந்தில் பாலாஜியை பத்தி பேசினாங்க. தியாகி தியாகி
நக்கல்யா அவனுக்கு.
தமிழ வஉசியை விட, திருப்பூர் குமரனை விட, நேதாஜியை விட, காந்தியை விட பெரிய தியாகியான செந்தில் பாலாஜி பத்தி பேசினாங்க.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
அதிமுக ஆட்சி காலத்துல நான்கு ஆண்டு காலம் போக்குவரத்து அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அப்ப அப்ப அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து அமைச்சராக இருந்த போது ஊழல் பண்ணல, அதிமுக ஊழல் பண்ணல நீங்க சொல்றீங்களா?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற
அவரே
ஆட்சி காலத்துல போக்குவரத்து அமைச்சராக இருந்த போது ஊழல் பண்ணல.
எங்க வாடா வாடா.
ஒரே ஊழல் பண்ணாருன்னு இவங்க தலைவர் சொல்லியிருக்காரு. அவர் போட்ட கேஸ் தான் அவங்க உள்ள போனது. ஒரே ஊழல் பண்ணாருன்னு இவங்க தலைவர் சொல்லியிருக்காரு. அவர் போட்ட கேஸ் தான் அவங்க உள்ள போனது.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
கவலைப்படாத தம்பி, நாளைக்கு வா, கலரு கலரா வெரைட்டியா பண்ணி தரேன்.
சொல்லுங்க, நான் வந்து வாக் அவுட் பண்ணிடுறேன். பேச மாட்டாங்க நீங்க ரெண்டு பேருமே.
கோஆபரேட் பண்ணுங்க இடும்பாவனம் ப்ளீஸ்.
ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயா இந்த ஆளை கூட்டிட்டு வரேன்னு சொன்ன கேட்டியா? நிம்மதியா இருக்கா சம்பாதிக்க முடியுதா? இங்க வந்து நொய் நொய்
பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
நன்றி.
அப்படி எடுத்துட்டு இளைஞர்கள் கிட்ட அந்த
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சகோதரி எனக்கு போக சொல்லுங்க.
கலைஞர் கொள்கை ரீதியா பேசுனா பேசுங்க.
என்ன கொள்கை?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இருங்க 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 இருங்க.
அமைதி அமைதி.
இங்க வந்து பேசுங்க.
இருங்க இருங்க இருங்க.
பேசுங்க, பேசலாம் வாங்க.
என்னகிட்ட பேசுங்க, என்னகிட்ட பேசுங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.